ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சி குறிப்பாக ரிஷப ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது ரிஷப ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி வரும். லாபஸ்தானம்னா என்ன அப்படின்னா பதினோராம் பாவத்தில் சனி வரும். பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி இந்த மாதிரி காலகட்டத்தை வந்து ரொம்ப முக்கியமாக பிரதானமாக எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து கொஞ்சம் டஃப்பான பீரியடாக இருக்கும். ஸோ அதனால் அந்தந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் செலுத்துகிறாங்க. ஆனால் யதார்த்தம் என்ன அப்படின்னா, இது மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்குமே ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கலைன்னா சரி, அஷ்டம சனி நடக்கலைனாலும் சரி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி எந்த சனி நடக்கலைனாலும் சரி, அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு டெஃபினட்டாக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது தான். காரணம் என்ன அப்படின்னா, சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு தான். சனி வந்து ஒன்று ஒரு சில இடங்களுக்கு ராசிலேருந்து ஒரு சில இடத்துக்கு போகும்போது கெடுதல் பண்ணும். அதே சனி ராசியிலேருந்து ஒரு சில இடங்களுக்கு போகும்போது ரொம்ப நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நன்மையை செய்யும். ஸோ இதில் மைனஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது. இப்போ இந்த லாப சனி, குறிப்பாக லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி ரிஷபராசிக்கு என்ன பண்ணும் அப்படின்னா டெஃபினட்டாக லாபத்தை பெருக்கும். ஸோ இந்த லாப சனி அதிகப்படியான நன்மைகளை தான் ரிஷபராசிக்கு செய்ய போகுது. அது என்னங்க பண்ணும் அப்படின்னா, லாபஸ்தானத்தில் சனி வர்றதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் சரி, அது வெற்றியை கொடுக்கும். அது வந்து லாபஸ்தானம் மட்டும் கிடையாது, வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஸ்தானம். நீங்கள் ஒருத்தர் வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறார் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவர் பண்ண வியாபாரத்துக்கும் இப்போ இந்த மார்ச் மாதத்துக்கு மேலே பண்ணக்கூடிய வியாபாரத்துக்கும் பெரிய லெவலில் வித்தியாசம் இருக்கும். அது என்ன பெரிய லெவலில் வித்தியாசம் இருக்கும் அப்படின்னா, லாபம் பல மடங்கு உயரும். வழக்கமாக மாதம் ஒரு ஐம்பதாயிரரூபா சம்பாதிக்கிறவர் ஒரு வியாபாரம் பண்ணி ஏதோ ஒரு ஐம்பது அறுபதுன்னு சம்பாதிச்சுட்டு இருக்கிறவர் ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து வருமானம் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி டோட்டலி ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகரிக்க அதிக வாய்ப்பு உண்டு. அது ஏன் அதிகரிக்குது அப்படின்னா, லாபஸ்தானத்தில் சனி போகும்போது அதிகப்படியான லாபத்தை கொடுக்கும். குறிப்பாக இது ரிஷபராசிக்கு ஏன் அதிகமாக தரும் அப்படின்னா, ரிஷபராசிக்கு சனி தான் யோகாதிபதி, முழுக்க முழுக்க நல்ல கிரகம். ரிஷபராசிக்கு என்னது அப்படின்னா சனி தான்.
சனி என்ன எதனால் வந்து ரொம்ப முழுக்க முழுக்க நல்ல கிரகம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ரிஷபத்துக்கு பாக்யாதிபதியும் சனி தான், தொழில் ஸ்தான அதிபதியும் சனி தான். அதாவது ஒன்பது பத்து அதிபதி ரெண்டுமே சனி தான் ரிஷபத்துக்கு. ஸோ அந்த ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதி அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு லாபஸ்தான் பதினோராம் பாவத்தில் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் சரி, டெஃபினட்டாக சக்ஸஸ் உண்டு, அதில் சந்தேகமே வேண்டாம். அது என்ன பாக்கியஸ்தானம் அப்படின்னா, பாக்யாதிபதினா முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச நல்ல வினைகள், நல்ல விஷயத்துக்கு உண்டான பலன்கள் எல்லாமே பாக்யாதிபதி தான் கொடுப்பார். ஸோ அவர் எப்போ கொடுப்பார் அப்படின்னா, பாக்யாதிபதி ஒரு சில நல்ல பாவங்களில் போகும்போது தான் அதற்குண்டான பலன்கள் அந்தந்த காலகட்டத்தில் கொடுப்பார். ஸோ இப்போ ரிஷபராசிக்கு பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில் போய் அடுத்த ரெண்டரை வருஷம் லாபஸ்தானத்திலே இருப்பார். ஸோ அதனால் அடுத்த ரெண்டரை வருஷம் நீங்கள் எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் சரி, ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்டில் டெஃபினட்டாக சனி வந்து சப்போர்ட் பண்ணுவார். அதாவது ரெண்டரை ஆண்டு அப்படின்னாலே மிகப்பெரிய வருஷம். அதாவது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இது எல்லாமே வருட கிரகங்கள். குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். ஸோ ராகு கேது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவாங்க. சனி வந்து ரெண்டரை ஆண்டு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவாங்க, ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு. ஸோ அதனால் அவங்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். நன்மைகள் செய்த செஞ்சாலும் சரி, தீமைகள் செய்தாலும் சரி. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ ரிஷபராசிக்கு சனி வந்து தன்னுடைய முழு பலன்கள், நல்ல விதமான பலன்கள் டெஃபினட்டாக கொடுப்பார். ஏன்னா உங்கள் ராசிக்கே யோகாதிபதியே அவர் தான். பொதுவாகவே ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அவரே யோகாதிபதியாகவும் ஆயிட்டார் அப்படின்னா முழுக்க முழுக்க நன்மைகள் தான் செய்வார். ஸோ ரிஷபராசிக்கு டவுட்டே வேண்டாம். ஸோ அந்த மாதிரியான சனி இருக்கக்கூடிய ஸ்தான பலத்தால் அந்த லாப சனி வந்து லாபத்தை கொடுக்கும். நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, அதில் டெஃபினட்டாக சக்ஸஸ் உண்டு. அதுதான் முக்கியம். நம்ம லைஃப்பில் முன்னேறணும்னா முதல்ல என்ன பண்ணோம் அப்படின்னா முயற்சிகள் அதிகம் எடுக்கணும். இப்போது ஒருத்தருக்கு டைம் நல்லா இருக்குது அப்படின்னா அப்போது ஒரு சாதாரண முயற்சி எடுத்தாலும் பெரிய லெவலில் வெற்றி அடைவார். இப்போ டைம் சரியில்லை அப்படின்னா என்ன முயற்சி எடுத்தாலும் பெருசாக சொல்கிற லெவலுக்கு வெற்றியெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. இப்போ லாப சனி வெற்றியை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஸோ அந்த காலகட்டத்தில் அடுத்த ரெண்டரை ஆண்டு ரிஷபராசி உண்மையிலேயே நீங்கள் என்ன பண்ணணும் வாழ்க்கையில் முன்னேற அப்படின்னா அதிக முயற்சி எடுங்க, அதுதான் விஷயம். ஸோ டைம் சாதகமாக இருக்கும்போது நம்ம அப்படியே வந்து சும்மா படுத்து தூங்கிட்டோம்னா எதுவுமே நடக்காது. டைம் சூப்பராக இருக்குங்க, ஆனால் எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரியும் சில பேர் சொல்லுவாங்க. சரிங்க, நீங்கள் அந்த டயத்தில் என்ன பண்ணீங்க அப்படின்னா எதுவுமே பண்ணலைங்க, நான் வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு இருந்தேன், டிவியில் கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருப்பேன், ஃப்ரெண்ட்ஸோடு வெளியில் சுற்றிட்டு இருப்பேன், அதுதாங்க பண்ணேன் அப்படின்னா என்ன நல்லது நடக்கும்? எதுவுமே நடக்காது. ஸோ நல்லது நடக்கக்கூடிய காலம் வந்தாச்சு. ஸோ அதனால் முயற்சியை அதிகப்படுத்துங்க. நீங்கள் ஒரு வேலையில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடுத்த கட்ட வளர்ச்சி, இதை விட அடுத்த வேலைக்கு, அடுத்த ஒரு பெரிய ஜாபுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். உள்ளூர் இருக்கவங்க வெளியூர் போகணும், வெளிநாட்டில் செட்டில்டன் ஆகணும் அப்படின்ற ஆர்வம் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். காரணம் என்ன அப்படின்னா சனி போக போகிறது நீர் ராசி, காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் பாவம் மீன ராசிக்கு தான் சனி போகுது. ஸோ அதனால் ரிஷபராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி அயல்நாடு போகணும் அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் அதற்குண்டான நல்ல காலகட்டம். ஸோ அதனால் ரிஷபராசிக்காரங்க ஃபாரின் போகணும்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக இந்த லாப சனி உங்களை கடல் கடத்தும், கடல் தாண்டி கூட்டிகிட்டு போகும். ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களும் அதிகப்படியான முயற்சிகள் எடுங்க. இப்போ டைம் நல்லா இருக்குது, நீங்கள் ஒரு சம்பாதிக்கிறத விட ஒரு மடங்கு அதிகமாகவே வருமானம் வரும். ஸோ அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வியாபாரத்தை எவ்வளோ பெருசாக விரிவுபடுத்த முடியும், இல்லை வேறு ஏதாவது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கலாமா, வேறு ஏதாவது புதுசாக ஒரு கடை போடலாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இருக்கிற தொழிலே கொஞ்சம் விரிவுபடுத்துறதுக்கு முயற்சி எடுங்க. ஸோ இந்த மாதிரி முயற்சி எடுக்க எடுக்க லாப சனி அதிகமாக சப்போர்ட் பண்ணும். ஏன்னா சனி வந்து தொழில்காரகன், ரிஷபராசிக்கு தொழில்காரகனே சனி தான். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலே எல்லாருக்குமே தொழில்காரகன் சனி. ஸோ ரிஷபராசிக்கு அவரே தொழில்காரகனாக வர்றதுனால தொழிலில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி அதிகப்படியான பலன்கள், நல்ல பலன்கள் வந்து டெஃபினட்டாக கொடுப்பார். அதில் சந்தேகமே வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா சனியுடைய ஸ்பெஷல் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூணு பார்வை இருக்குது, மூணு ஏழு பத்து. இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி மூணாம் பார்வையை எதை பார்ப்பார் அப்படின்னா உங்கள் ராசியை பார்ப்பார், ரிஷபத்தை பார்ப்பார். ஸோ லாப சனி ரிஷபத்தை உங்கள் ராசியை பார்க்கறதுனால முயற்சி எடுக்க வேண்டியவங்க நீங்கள் தான். ஏன்னா மூணாம் வீடுனாலே முயற்சி தான். அந்த மூணாம் பார்வை ஸ்பெஷல் பார்வையோட விஷயம் என்ன அப்படின்னா முயற்சி பார்வை. அதனால் இப்போ ரிஷப ராசி உங்கள் ராசி மேலேயே படுறதுனால இப்போ நீங்கள் சக்ஸஸ் அடையணும்னா நீங்கள் தான் முயற்சி எடுத்தாகணும். நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் டெஃபினட்டாக முழுசாக சக்ஸஸை கொடுக்கறதுக்கு சனி வந்து சாதகமாக இருக்குது. இந்த சாதகமான ஸ்தானத்தில் சனி இருக்கும்போது டெஃபினட்டாக முயற்சி எடுங்க, அதில் சந்தேகமே வேண்டாம். வெற்றியை வாரி வழங்கும், அதில் சந்தேகமே வேண்டாம்.
ஸோ இந்த மாதிரி மூணாம் பார்வை அது உங்களை உசுப்பேற்றும். அது என்னென்னா, மூணாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா முயற்சி ஸ்தானத்தை வலுப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வீரிய ஸ்தானத்தையும் அதிகரிக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் எங்கே போக போகிறோம், அப்புறம் வேறு ஏதாவது கம்பெனிக்கு ட்ரை பண்ணலாம் அப்படி இப்படின்னு தள்ளி போடுற நேச்சர் இருக்கிறவங்க கூட ரிஷபராசிக்காரங்க இப்போ லாப ஸ்தானத்தில் சனி வந்ததுக்கப்புறமேட்டு அதிகப்படியாக முயற்சி எடுக்க ஆரம்பிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த சனியோட பார்வை உங்களை டியூன் பண்ணும். சும்மா உட்கார முடியாது, கொஞ்சம் ஏதாவது பண்ணணும்னு தோணிக்கிட்டே இருக்கும். டெஃபினட்டாக பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க, அதில் சந்தேகமே வேண்டாம். அடுத்தது சனியுடைய இன்னொரு பார்வை, ஏழாம் பார்வை எங்கே விழுது அப்படின்னா ரிஷபராசிக்கு அஞ்சாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியோட பார்வை படுறது ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, அவர் லாபத்திலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இயக்குறார். ஸோ அப்போ வந்து என்ன பூர்வ புண்ணியம்னா என்னங்க அப்படின்னா, முன் ஜென்மத்தில் பல ஜென்மங்கள், முன் ஜென்மம்னா போன பிறவி மட்டும் இல்லை, அதற்கு முன்னாடியும் ஒரு பத்து பிறவி பதினஞ்சு பிறவி ஒவ்வொருத்தர் எடுத்திருப்பீங்க. அந்தந்த பிறவிகளில் நாம் செஞ்ச நல்வினைகள் தீவினைகள் இது ரெண்டுமே வந்து அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும். ஸோ அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நல்ல பலன்கள் எப்போ கிடைக்கும் ஒருத்தருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி வருட கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது தான் கிடைக்கும். ஏன்னா இப்போ வருட கிரகங்கள் குறிப்பாக இது குரு சனி யாராவது லாபஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த பூர்வ புண்ணிய பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அது எப்படி? லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம், இப்போ சனி இருக்குது, லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும். ஸோ சனி வந்து அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பலன்களை எடுத்து உங்களுக்கு கொடுக்க போகுது. அதுதான் விஷயம். ஸோ முற்பிறவியில் நீங்கள் ஒருத்தருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது வந்து அவருக்கு கல்யாணம் ஏதாவது நடத்தி வச்சுருப்பீங்க, ஒருத்தருக்கு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி நல்ல நிறைய ஒரு சில நல்ல விஷயங்கள் முன் முற்பிறவியில் நிறைய பண்ணியிருக்கலாம். அந்த பலன்கள் எல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா இப்போ வரக்கூடிய அடுத்த ரெண்டரை வருஷத்தில் கிடைக்கும். ஸோ அடுத்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல மேஜிக் நடக்கிற மாதிரி இருக்கும். வழக்கமாக இன்னைக்கு வரைக்கும் யாருமே உங்களுக்கு கண்டுக்கவே மாட்டாங்க, சப்போர்ட்டே பண்ணதில்லைங்க யாரும். எல்லாமே என் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நான் தான் பண்ணுறேன், யாருமே இல்லை. எனக்கு வந்து ஒரு த அண்ணன் இருக்கார், அவர் கண்டுக்கவே மாட்டார். என் ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களும் கண்டுக்க மாட்டாங்க. யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலைங்க, நானாக தாங்க கஷ்டப்பட்டு ஒரு லெவலுக்காவது இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் அடுத்து வரக்கூடிய ரெண்டரை ஆண்டு திடீர்னு யார் யாரோ வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
வேலை பார்க்குற இடத்துல புதுசாக யாராவது ஒருவர், புதுசாக ஏதாவது மேனேஜரு சீனியரு யாராவது வந்து உங்களை தூக்கி விடுவாங்க. நல்லா வேலை பார்க்குறீங்க, ஸோ அடுத்த கட்டத்துக்கு போங்க, ப்ரொமோஷன் தரோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இருக்காது. ஆனால் புதுசாக வரவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி ஏதாவது எதிர்பாராத சப்போர்ட்டெல்லாம் வந்து அடுத்த ரெண்டு வருஷம் அதிகமாகவே கிடைக்கும். சாதாரணமான விஷயமா இருக்கும். நம்ம வாழ்க்கையை டோட்டலி சேஞ்ச் பண்ணுற லெவலுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிட்டு போவாங்க. நமக்கு சம்மந்தமே இருக்காது அவங்களுக்கும் உங்களுக்கும், ஆனால் அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. சொந்தக்காரங்களில் கூட யாராவது ரொம்ப கொஞ்சம் தூரத்து சொந்தம் அப்படின்னு இருக்கிறவங்க கூட திடீர்னு வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேங்க, கொஞ்சம் பணம் இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், என்கிட்ட இப்போ சும்மா தான் இருக்குது, நான் பணம் தரேன், நீங்கள் அப்புறமேட்டு பிஸ்னஸ் பிக்கப் ஆனதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் பார்த்து நீங்களே கொடுங்க பொறுமையாக, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடாக அவங்களே வந்து பணம்லாம் கொடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் யாருக்கு அப்படின்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு. ஸோ முதலீட்டில் வந்து கொஞ்சம் பணம் தேவையாக இருக்குது அப்படின்னா ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி வச்சிங்கன்னா அவங்க மூலிமா நியூஸு வெளியாளுக்கு வேறு யாருக்காவது போச்சுன்னா டெஃபினட்டாக யாராவது வந்து ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இவ்வளோ நாள் ஏதாவது வந்து ஒரு விஷ விஷயம் பண்ணி ஆகணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு அதிகமாக முயற்சி எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஏதாவது லோன் கிடைக்காதா அப்படின்னு பேங்க் பேங்க்காக அலைவீங்க, யாருமே கண்டுக்க மாட்டாங்க, கிடைக்காது. இப்போ ஆனால் இந்த லாப சனி வரும்போது திடீர்னு பேங்க்லேருந்தே ஏதோ ஒரு பேங்க்லேருந்தே உங்களை கான்டாக்ட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு லோன் தரேங்க, அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய பார்வையால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால கொடுப்பார். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இது எல்லாமே அடுத்த ரெண்டரை வருஷம் வரக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பீரியடாக இருக்கும். எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு சில காலகட்டம் ரொம்ப நல்ல காலகட்டம்னு சொல்லுவோம், கோல்டன் பீரியடு. அந்த மாதிரி ரிஷபராசிக்கு அடுத்து வரக்கூட ரெண்டரை ஆண்டு ரெண்டரை வருஷம் ரொம்ப கோல்டன் பீரியடாக இருக்கும். நம்ம லைஃப்பில் வந்து சில விஷயங்கள் மறக்கவே முடியாது. சில பேருக்கு வந்து காலேஜ் படித்த காலகட்டம் மறக்க மறக்க முடியாது. சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு பெரிய வேலையில் போய் சேர்ந்த காலகட்டம், அங்கே ஒரு ரெண்டரை வருஷம் ரெண்டு மூணு வருஷம் இருந்த பீரியடு மறக்க முடியாது. சில பேருக்கு ஃபாரினுக்கு போய் அங்கே ஒரு ரெண்டு வருஷம் நல்லா இருந்திருப்பாங்க, அந்த பீரியடு வந்து அவங்க லைஃப் டைமில் மறக்க முடியாத பீரியடாக இருந்திருக்கும். இந்த மாதிரி இல்லை சில பேர் வந்து காதலிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி காலகட்டம் வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டம் கோல்டன் பீரியடுன்னு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ரிஷபராசிக்கு இந்த லாப சனி அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் ரொம்ப ஒரு நல்ல காலகட்டம், கோல்டன் பீரியடாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் சந்தேகமே வேண்டாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சனியுடைய ஏழாம் பார்வை உங்களுக்கு கொடுக்கும். ரைட்டு. சனிக்கு இன்னொரு பார்வையும் இருக்குது, சனியுடைய பத்தாம் பார்வை. சனியோட பத்தாம் பார்வை என்னங்க பண்ணும் அப்படின்னா, லாபஸ்தானத்துலேருந்து சனியோட பத்தாம் பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானம் எட்டாம் வீட்டில் விழும். ஸோ அஷ்டமம்னாலே வந்து கொஞ்சம் அவ்வளோ நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்களே, அது கெடுதலான விஷயமாச்சே அப்படின்னா கிடையாது. அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி லாபத்தை தான் உங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அது எங்கெல்லாம் எடுத்து லாபத்தை கொடுக்க முடியுமோ கொடுக்கும். இப்போ அது என்ன கணக்குனா, இப்போ கையில் டக்குன்னு உங்கள் கையில் காசு இல்லை, காசு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு பர்ஸில் எடு எடுப்பீங்க. பர்ஸில் எவ்வளோ காசு இருக்கோ அதை எடுப்பீங்க. அப்புறம் வீட்டில் போய் பீரோவில் எவ்வளோ காசு இருக்குது, பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதில் எடுப்பீங்க. அப்புறம் பேங்க்கில் எவ்வளோ அமௌண்ட்டு போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தா அதில் எடுப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பணம் இல்லைன்னா டக்கு டக்குன்னு சரி ஒரு பணத்தை இப்போ ரெடி பண்ணி ஆகணும் அப்படின்னா எங்கெல்லாம் நீங்கள் பணம் வச்சுருக்கீங்களோ எடுப்பீங்க. இல்லை யாருக்காவது ஃப்ரெண்டுக்கு ஏதாவது கொஞ்சம் கடன் கொடுத்துருப்பீங்க, டக்குன்னு அவருக்கு ஃபோனை போட்டு எனக்கு உடனடியாக காசு வேணும் எடுத்துகிட்டு வா, எனக்கு உடனடியாக தேவை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் வாழ்க்கையில் பணம் தேவை அப்படின்னா டக்கு டக்குன்னு கொஞ்சம் முயற்சி பண்ணி ஒரு நாலஞ்சு சோர்ஸ்லேருந்து பணத்தை திரட்டுறோம் இல்லையா, எடுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி லாபத்தை டெஃபினட்டாக கொடுக்கும். ஸோ அது எப்படி கொடுக்கும் அப்படின்னா அதனுடைய பார்வைகள் மூலியமாக கொடுக்கும். ஸோ பார்வைனா மூணாம் பார்வை, அது ஒரு விதமான விஷயங்களை எடுத்து கொடுக்கும். ஏழாம் பார்வை அது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், நல் பண பலன்கள் எல்லாம் எடுத்து லாபமாக கொடுக்கும். இப்போ சனியுடைய பத்தாம் பார்வை அது வந்து பத்து நாளே தொழில் தான், தொழில் பார்வை அது ஆனால் எட்டாம் வீட்டில் விழுது. ஸோ எட்டாம் வீட்டில் சனியோட பார்வை விழுந்து எப்படி லாபத்தை கொடுக்கும் அப்படின்னா, எட்டு பதினொன்று சம்பந்தம் வந்துட்டாலே வரவேண்டிய சொத்து, பெரிய சொத்து இருக்குங்க, ஆனால் ரொம்ப வருஷமாக ஓடிட்டே இருக்குது கேஸு, இல்லை ரொம்ப வருஷமாக பஞ்சாயத்தில் இருக்குது, தரவே மாட்டேங்கிறாங்க, சொந்தக்காரங்கள்லாம் இருக்காங்க, அவங்க வந்து கையெழுத்து போட்டால் தான் இந்த சொத்தையே விற்க முடியும், விற்றா ஒரு பெரிய அமௌண்ட் வரும்னு பார்க்குறேன், யாருமே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் எல்லாருமே கனெக்ட் ஆகி வந்துடுவாங்க. அடுத்து ரெண்டரை ஆண்டு காலம் நீண்ட காலமாக வரக்கூடிய சொத்து, உங்களுக்கு வர வேண்டிய சொத்து எல்லாமே வந்துடும், அதில் டவுட்டே வேண்டாம்.
ஏன் அப்படின்னா எட்டாம் வீடு அப்படின்னாலே திடீர் அதிர்ஷ்டமும் சொல்லுவோம். திடீர்னு வர வேண்டிய பெரிய பண வரவு, உங்களுடைய பரம்பரை சொத்து, இது எல்லாமே எட்டாம் வீடு தான். ஸோ அதனால் திடீர்னு வரக்கூடிய சொத்து, ஒரு பரம்பரையாக இருக்கக்கூடிய சொத்து, இல்லை மனைவி மூலியமாக வரக்கூடிய சொத்து, உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து ஏதாவது அவங்க வீட்டிலேருந்து ஏதாவது சொத்து வர வேண்டியது இருக்குது அப்படின்னா அது கூட வரும். ஏன்னா ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் தனஸ்தானம் சொல்லுவோம், பணத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அதனால் மனைவி மூலியமாக கூட ஏதாவது சொத்துக்கள், பணம், நகை இதெல்லாம் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. ஸோ இதெல்லாம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் இந்த எட்டாம் பாவத்தில் சனியுடைய பத்தாம் பார்வை விழுறதுனால ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாதிரி வந்து பரம்பரை சொத்து வருமானம்லாம் வரும். ஸோ திடீர் அதிர்ஷ்டம் கூட டெஃபினட்டாக எதிர்பார்க்கலாம் ரிஷபராசி. திடீர் அதிர்ஷ்டம்னா ஒன்றும் கிடையாது. வெளியில் எங்கேயோ போகிறீங்க, கேரளா பக்கம் எங்கேயோ போகிறீங்க, ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அந்த லாட்ரி டிக்கெட்டில் நீங்கள் எதிர் எதிர்பார்க்காத ஒரு பெரிய அமௌண்ட்டு விழறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி தான் திடீர் அதிர்ஷ்டம்னாலே இப்படி தான், நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் வர்றது தாங்க அதிர்ஷ்டம். சிம்பிளாக சொல்கிறதுனா நம்ம சும்மா வந்து சரி போனோம் ஏதோ வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருப்பீங்க, ஒரு பெரிய அமௌண்ட்டே வரும். ஸோ இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டுகிட்டே இருக்கீங்க. வர கன்சல்டேஷனில் முக்கால்வாசி பேர் கேட்குற கேள்வி இது ஒன்றா இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் நான் போடலாமா, போட்டுட்டு இருக்கேன், நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடுறேன், நான் இன்வெஸ்டிங் லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் பண்ணுறேன், அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க வரக்கூடிய கன்சல்டேஷனில். இப்போ ஆனால் இந்த ரிஷபராசிக்கு அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இருந்து கூட வருமானம் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எட்டுன்றது அந்த ஷேர் மார்க்கெட் அந்த திடீர் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய விஷயந்தான். ஸோ அதுலேருந்து கூட லாபம் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்டை பற்றி எதுவுமே தெரியாமல் போய் பெரிய பணம் போட்டு லாக் ஆகிடாதீங்க. ஸோ அது வந்து அதனுடைய விஷயங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு ஏதாவது புரிஞ்சு ஆல்ரெடி அதில் நல்ல நாலேஜ் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதில் கவனமாக போட்டு கூட ஏதாவது பண்ணிங்கன்னா லாபம் ரிஷபராசிக்கு கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது எல்லாமே ரிஷபராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக நல்ல ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஸோ அதனால் டெஃபினட்டாக இதை நல்லபடியாக யூஸ் பண்ணுங்கள். அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் உங்கள் லைஃபு டோட்டலாக சேஞ்ச் ஆகும். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.